வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பஞ்செட்டியில் போதிய இழப்பீடு வழங்காமல் சாலை விரிவாக்கப் பணிக்கு குடியிருந்த வீட்டை இடித்ததால் மன உளைச்சலுக்கு ஆளானதாக வியாபாரி கூறினார். திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூர் முதல் மகாபலிபுரம் வரையில் வெளிவட்ட 6 வழிச்சாலை அமைக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் பஞ்செட்டியில் வசித்து வரும் சிவக்குமார், வயது 56 என்பவர் ஜனப்பன்சத்திரம் கூட்டுசாலை, தச்சூர் கூட்டுசாலை நெடுஞ்சாலையில் பஞ்செட்டியில் வீடு கட்டி வசித்து வருகிறார். வீட்டின் ஒரு பகுதியில் பைப் கடை நடத்தி வந்தார். இந்நிலையில் சாலை விரிவாக்க பணிக்கு நிலம் கையகப்படுத்தும் பணியில் போதிய இழப்பீடு வழங்காமல் இவர் வசித்து வந்த 61 சென்ட் இடத்தை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கையகப்படுத்த முயற்சி மேற்கொண்டனர். இதனால் நிலம், வீடு உள்ளிட்டவைகளுக்கு போதிய அளவு இழப்பீடு தொகையை வழங்க வேண்டும் என இவர் நீதிமன்றத்தை நாடினார். பிரச்சினை இவ்வாறு இருக்க நேற்று வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட சிவக்குமாருக்கு தகவல் தராமல் பூட்டியிருந்த அவரது வீட்டை பொக்லைன் இயந்திரம் மூலம் இடித்து தரைமட்டமாக்கினர். வெளியூர் சென்று வீடு திரும்பிய அவர் இந்த செயலைக் கண்டு மன உளைச்சலுக்கு ஆளானார். எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கும் சிவக்குமாரின் குடும்பத்துக்கு உரிய இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஐயா, என்னுடைய பேர் சிவகுமார். நான் வந்து ஜனபசத்திரம் கூட்டுரோடு டு தச்சூர் கூட்டுரோடு இடையில வந்து பஞ்செட்டி என்ற வில்லேஜில் வந்து வசித்து கொண்டு வருகிறேன். அந்த இடையில வந்து எனக்கு வந்து ஒரு 61 சென்ட் இடமும் வீடும் கடையும் இருக்கு. அதாவது வந்து இப்போ எண்ணூர் டு மகாபலிபுரம் போற இது அவுட்டர் ரிங் ரோடுக்காக அரசாங்கம் வந்து ஆக்கிரமிப்பு வந்து எடுத்திருக்காங்க. எடுத்து வந்து தகுந்த இழப்பீடு கொடுக்காததுனால நான் வந்து கோர்ட்டுக்கு வந்து ஸ்டே வாங்கி வச்சிருந்தேன். ஸ்டே வாங்கி இருந்த நிலையில இப்போ வந்து நான் வீட்டில் இல்லாத நேரத்தில் என்னுடைய வீடு வந்து பூட்டி இருக்கும் பட்சத்தில் எனக்கு அறிவிப்பு கொடுக்காமல் நான் இல்லாத சமயத்தில் வீடும் கடையும் இடித்து விட்டார்கள். எனக்கு வாழ்வாதாரம் போயிடுச்சு. இதனால் வந்து மன உளைச்சல் இருக்கேன். எங்கள் வீட்டில் உள்ள அனைவரும் வந்து மன உளைச்சல் இருக்கும். எனக்கு வாழ்வாதாரம்ன்றது சுத்தமாக கிடையாது. அந்த துறையை சேர்ந்த அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படியும் தகுந்த இழப்பீடு வழங்குமாறும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.